வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடு பக்கத்துலேயே இரண்டு ஏக்கரா செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து செட்டிப்பாளையம் போகிற வழியில், அதாவது கேரளா பைபாஸில் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆறு கிலோமீட்டர் வரணும். ஆறு கிலோமீட்டர் வந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் ஒரே ஒரு கிலோமீட்டர் வந்தால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏழே ஏழு கிலோமீட்டருங்க, ஏழே ஏழு நிமிஷம் ட்ராவலுங்க. இந்த பூமியை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. இந்த பூமியோட சிறப்பம்சங்கள் பார்த்தீங்கன்னா, நல்ல செம்மண் பூமிங்க, கிழக்கு பார்த்த பூமிங்க. ரோடு பேஸ் நல்லா கிட்டத்தட்ட முந்நூறு அடி இருக்குதுங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் ஐம்பது சென்ட் ஐம்பது சென்ட்டாக பிரிக்கிறனா கூட பிரிச்சுக்கலாங்க. மொத்தம் ரெண்டே ரெண்டு ஏக்கராங்க. நல்லா பாக்ஸ் மாதிரி செம சதுரமாக கேக்கு மாதிரி இருக்குங்க பூமி. சிட்டிக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரே ஒரு காடு தள்ளிங்க, அதாவது கூப்பிடுற தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து வர்ற ரோடு இருபத்தி அஞ்சு அடி ரோடுங்க. அண்ணா, நீங்கள் வீடியோவில் பார்க்குறது சும்மா ட்ரெய்லர் தான்மா, இன்னும் மெயின் பிக்சர் பார்க்கலையே. நேரில் வாங்க. இந்த பூமியை நேரில் பார்த்தீங்க தூக்கமே வராது, கனவுல கூட வருங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, Samy Realestate. உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. அண்ணா, இந்த பூமி மிக மிக குறைஞ்ச விலைங்க. நீங்கள் அக்கம் பக்கத்தில் கேட்டாலும் சரி, இல்லை ஆல் இண்டியா ஃபுல்லாக கேட்டாலும் சரி, மிக மிக குறைஞ்ச விலைங்க. ஒரு ஏக்கரின் விலை தொண்ணூற்றி ஒம்பது லட்சம் மட்டுமே. ஒரு சென்ட்டின் விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ஒன்லி. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.